ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய குர்ஆன் துவாக்களை தான் பார்க்க போகிறோம். 3 சின்ன துவாக்கள். நமக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயங்களில் மாற்றம் வரணும், நமக்கு லைஃப்பில் தேவையான அனைத்துமே கிடைக்கணும், நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயம்லாம் நல்லதாக நடக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போகணும்னா இந்த 3 குர்ஆன் துவா உங்களுக்கு போதுமானது. ஏன்னா இந்த மூன்றுலேயே எல்லா விஷயத்தையுமே உள்ளடக்கிடலான்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து நிறைய தேவைக்காக வந்து துவாக்களை கேட்குறீங்க. அந்த மாதிரி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சஹீஹான அறிவிப்பில் நேரடியாக இந்த தேவைக்கு இந்த துவா ஓதுங்கன்னு வந்திருக்காது. ஆனால் இந்த 3 துவா தான் வந்து பார்த்திங்கன்னா நபிமார்கள் ஓதுனாங்க. அந்த 3 நபிமார்களுமே ஓதுனதின் காரணமாக அவங்களுடைய எல்லா தேவைகளுமே நிறைவேற்றப்பட்டு எல்லா கஷ்டங்களுமே வந்து நீக்கப்பட்டுச்சு. அதுலேயும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துவாக்களை தான் ஒரு அடியான் ஓத வேண்டிய பிரத்யேக துவாக்களாக நமக்கு அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த 3 துவாக்களையும் நீங்கள் வெறும் 7 முறை ஓதிவாங்க தினமும். துவாக்களை பொறுத்தளவுக்கு தொழுகை இல்லாதவங்க கூட வந்து நம்ம ஓதிக்கொள்ளலாம். இதுலேயே எல்லாமே அடங்கிரும். நம்ம மணிக்கணக்காக கேட்கக்கூடிய துவாக்களை கூட இந்த ஒரு வரி கொண்ட துவாக்கள் வந்து உள்ளடக்கிறோம். அந்த சிறப்புக்குரிய துவாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் துவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. ஏன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு நிலைமையில இந்த துவாவை கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களிடத்துல இருந்த அனைத்தையுமே அவங்க இழந்துடுறாங்க. அவர்களிடத்துல இருந்த வீட்டை இழந்துடுறாங்க, குடும்பம் இல்லை, ஆதரவு இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்களுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமையில தான் இந்த ஒரு துவாவை என்ன பண்ணுறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குறாங்க. இதை கேட்டதுக்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தான், ஆரோக்கியத்தை கொடுத்தான், உணவை கொடுத்தான், குடும்பத்தை கொடுத்தான், வேலை, வருமானம், வசதின்னு சொல்லிட்டு தேவையான அனைத்தையுமே அல்லாஹ் கொடுத்தான். அப்போ நமக்கு எத்தனையோ விஷயங்கள் தேவை இருக்குது. நம்ம ஒவ்வொரு தேவைக்காக ஒவ்வொன்று ஓடாமல் இதை ஓதுனதே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே உள்ளடக்கி கொடுக்கும். அந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹரின் ஃபக்கீர். என்னுடைய ரப்பே, என் மீது நீ இறக்கி வைத்திருக்கக்கூடிய நல்லதின் மீது நான் தேவையுள்ள அடியானாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நீ என்னென்னலாம் நல்லதெல்லாம் நீ எனக்கு நாடுறியோ அது அத்தனையுமே எனக்கு தேவை, அதனால எனக்கு எல்லா நல்லதையுமே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல வலியுறுத்தக்கூடிய துவா தான் இது. இந்த துவாவை நீங்கள் முதல்ல 7 முறை ஓதிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் 2 துவா இருக்குது. நம்ம கேட்ட கையோடவே அமல் செய்திடலாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு எளிமையான அமல் தான். அனைவருடைய துவாவுடைய பொருட்டில் நம்மளுடைய துவாக்களும் கபுலாயிரும். வாங்க ஓதிட்டு அடுத்த 2 துவாவை பார்க்கலாம். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹரின் ஃபக்கீர். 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 ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹரின் ஃபக்கீர்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. இது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் மீன் வயிற்றில் இருந்தபோது ஓதினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, இந்த துவாவை எந்த முஹ்மீன் ஓதினாலும் சரி அவர்களுக்கு நான் அவர்கள் கேட்பதை கொடுப்பேன்னு சொல்லிடுறான் அல்லாஹ். சுபஹானல்லாஹ். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க. சகோதரர் யூனுஸ் ஓதிய துவாவை நீங்கள் ஓதுனா உங்களுடைய எல்லா கவலைகளும் துன்பங்களும் வாழ்க்கையிலேருந்து போகுன்னு இருக்காங்க. பொதுவாக நம்ம துவா வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தை தான். ஒன்று, எனக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் நீக்குன்னு கேட்போம். இன்னொன்று, எனக்கு இதெல்லாம் கொடுன்னு கேட்போம். அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீக்குங்கிறதா நம்மளுடைய பாதி நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவா. என்னுடைய கடனை நீக்கு, என்னுடைய வறுமையை நீக்கு, என்னுடைய நோயை நீக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம அதிகமான நேரங்களில் நீக்க சொல்லி தான் நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்போம். அதனால் இதை ஓதுனாவே உங்களுடைய எல்லா கவலையும் துன்பமும் பிரச்சனையும் தீர்ந்து உங்களுக்கு வாழ்க்கை ஒரு நிம்மதியாக இருக்கும். இதை 7 முறை ஓதிக்கோங்க. இதை ஓதிட்டு அடுத்து மூணாவது துவாவை பார்க்கலாம். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவா தான் குர்ஆனில் ரொம்ப சிறப்பிக்கப்பட்ட துவான்னு சொல்லலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் அதிகமாக இதை ஓதியிருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லேயே சூரா பக்ராலேயே இறக்கி வச்சிருக்கான். ஒரு அடியான் என்கிட்ட துவா கேட்டால் இப்படி கேட்கட்டும், இப்படி கேட்டால் அவன் எதை கேட்டாலும் இம்மையிலையும் கொடுப்பேன் மறுமையிலையும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன், அதை ரெண்டு உலகத்திலேயே கொடுப்பேன், இதுதான் சிறந்த துவான்னு அல்லாஹ்வே சொல்லும் போது அந்த துவாவை ஒரு அடியான் தினமும் ஓதாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து ஆலிம்கள் எல்லாம் வந்து ஏகோபித்த கருத்தாக வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எந்த ஒரு சின்ன தேவை இருந்தாலும் சரி, இல்லை வந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய பெரிய தேவை இருந்தாலும் சரி, அது யாருக்குமே அந்த விஷயத்துல தேவையே இல்லை, நமக்கு தான் வந்திருக்குது இந்த ஒரு தேவை, இதுக்கு என்ன அமல் செய்யறதுன்னு நீங்கள் தெரியாமல் இருந்தாலும் சரி, அனைத்துக்குமே இந்த ஒரு துவாவை மட்டும்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இது நேரடியாக இம்மை மறுமையில் வந்து எனக்கு சிறந்தது கொடு அப்படின்னு நம்ம கேட்டிருந்தாலும் அதில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளுக்குமே அது சிறந்தது அப்படிங்கிறது பொருத்தமானது. அப்போ கடைசியாக இதை வந்து 7 முறை ஓதிக்கொள்ளுங்க.
ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். என்னுடைய ரப்பே, எனக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததை தான், நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தா. ஓதிக்கோங்க. ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வக்கினா அதாபன்னார். இந்த மூன்று துவாக்களை தான் நீங்கள் என்ன பண்ணணும், வழமையாக உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்போ ஓதுங்க. ஒரு நாளில் ஒரு தடவை ஓதுனாலும் சரி, 5 நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதுனாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் பாங்குக்கு பின்னாடி ஓதுனாலும் சரி, இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பாங்குக்கு பின்னாடி நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படும்னா இந்த மாதிரியான துவாக்களை அந்த நேரத்தில் ஓதலாம். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் குறைந்தது ஒரு முறை கூட ஓதிக்கலாம் இந்த மூன்று துவாவும். இது எல்லாருக்குமே அதிகமாக மனப்பாடமாக இருக்கக்கூடிய துவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கூட உங்களுக்கு வந்து மனப்பாடமாக இல்லாட்டினா அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரியில தான் இருக்கும். உங்களுடைய எல்லா தேவைகளும் இதில் உள்ளடங்கி உங்களுடைய நிலைமையில விதியிலேயே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நீங்கள் பார்ப்பீங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கி வைப்பானாக. நிறைய பேர் நிறைய துவாக்களை கேட்க சொல்கிறீங்க. உங்கள் அனைவருக்காகவும் நான் அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறேன். எங்களுக்காக நீங்களும் துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை ஈருலகத்திலையும் தருவானாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.